நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவதே. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவதே. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவதே.
வல்லமையான ஆராதனை, ஆற்றல் மிகுந்த ஆராதனை, சக்தி தருகின்ற ஆராதனை, நம்பிக்கை ஊற்றுகின்ற ஆராதனை, மீட்பு தருகின்ற ஆராதனை, நிலைவாழ்வின் நம்பிக்கையான ஆராதனை, தீய சக்திகளை விரட்டியடிக்கும் ஆராதனை, இதோ நம் ஒவ்வொருவரையும் வாழ்விக்கின்ற ஆராதனை. இந்த ஆராதனையில் முழுமனதோடு பங்கெடுப்போம். இயேசுவின் வல்லமையான இறை பிரசன்னத்தில் இணைந்திருக்கும் என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, இந்த வல்லமையான ஆராதனையின் வழியாக நமக்குள் இருக்கின்ற மூன்று பேய்கள் விரட்டி அடிக்கப்பட போகின்றன. இதோ அந்த சாத்தானை நாம் ஒவ்வொருவரும் விரட்டி அடிக்கப் போகிறோம் இந்த ஆராதனையின் வழியாக. இந்த ஆராதனையில் நாம் ஜெபிப்பதன் வழியாக, இந்த ஆராதனையில் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை போற்றி துதிப்பதன் வழியாக, நற்கருணையில் எழுந்தருளியிருக்கும் நம் ஆண்டவரை நினைத்து நாம் உருக்கத்தோடு ஜெபிப்பதன் வழியாக வல்லமையுள்ள தூய ஆவியானவர் நம்மை ஆட்கொண்டு வருகிற போது நம்மிடத்தில் இருக்கின்ற அந்த பிசாசுகள் நம்மை விட்டு அகலப் போகின்றன. இந்த உண்மையை உணர்த்துகின்ற இந்த தெய்வீக ஆராதனையில் முழு மனதோடு, முழு ஈடுபாட்டோடு, எவ்விதமான தொந்தரவுகளுக்கும் இடம் கொடாமல் நம்முடைய கவனத்தை, நம்முடைய சிந்தனையை, நம்முடைய பார்வையை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது குவித்து, இந்த நற்கருணையின் மீது வைத்து உருக்கத்தோடு ஜெபிப்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உன் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தூய லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அத்தியாயம் 11, இறை வார்த்தைகள் 24 முதல் 26 முடிய. ஒருவரை விட்டு வெளியேறுகின்ற தீய ஆவி வறண்ட இடங்களில் அலைந்து திரிந்து இளைப்பாற இடம் தேடும். இடம் கண்டுபிடிக்க முடியாமல் நான் விட்டு வந்த எனது வீட்டிற்கு திரும்பி போவேன் எனச் சொல்லும். திரும்பி வந்து அவ்வீடு கூட்டி அழகுபடுத்தப்பட்டிருப்பதை காணும். மீண்டும் சென்று தன்னை விட பொல்லாத வேறு 7 ஆவிகளை அழைத்து வந்து அவருக்குள் புகுந்து அங்கே குடியிருக்கும். அவருடைய பின்னைய நிலைமை முன்னைய நிலைமையை விட கேடுள்ளதாகும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பொதுவாகவே நாம் எல்லோரும் சில நேரங்களில் நம்முடைய பலவீனத்தினால் இந்த சாத்தானை நம்மிடத்தில் அனுமதித்து விடுகிறோம். நம்முடைய பலவீனங்களினால் சாத்தான் நமக்குள் புகுந்து அவன் செயலாற்றத் தொடங்கி விடுகிறான். நான் அதிசயமா இருக்கிறதா? ஃபாதர் ஏதோ வித்தியாசமா பேசுறார் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை, எல்லா மனிதரிடத்திலும் இந்த சாத்தான் நுழைந்து விடுகிறான். நாம கொஞ்சம் கவனமா இல்லைனா, கொஞ்சம் எச்சரிக்கையா இல்லைனா, ஆண்டவரோடு நாம் இணைந்து இல்லை என்றால், ஆண்டவருடைய வேத வார்த்தைகளை நாம் வாசித்து புரிந்து கொண்டு அந்த வேத வார்த்தைகளின்படி வாழவில்லை என்றால், நிச்சயமாக இப்படிப்பட்ட சாத்தானின் சோதனைகளுக்கு உள்ளாகி அந்த சாத்தானினுடைய பிடியில் நாம் சிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். என்ன ஃபாதர் சாத்தான் அது? மூன்று பேய்கள். ஒன்று சோம்பேறித்தனம் என்கிற பேய். சோம்பேறித்தனம் இல்லாத மனிதர்களே கிடையாது. நிறைய பேருக்கு இந்த சோம்பேறித்தனம் என்கிற பேய் ஆட்டி படைப்பான். நிறைய பேர் அவன் ஆட்டி படைப்பான். அவனுக்கு நீங்க ஒரு நாள் கொடுத்து பாருங்க, அந்த சாத்தான் இன்னொரு நாள் அவன் எடுத்துக்குவான் தானாவே. ஒரு நாள் கொடுத்தீங்க அப்படின்னா அவன் இன்னொரு நாளை எடுத்துக்குவான். அப்படிப்பட்ட மோசமான சாத்தான் அவன். அந்த பேய் நமக்குள் இருக்கும். சோம்பேறித்தனம், எந்த வேலையும் செய்யவே தோணாது, வேலைக்கு போகணும்னு தோணாது, உழைக்கணும்னு தோணாது, வாழ்க்கையில முன்னேறணும்னு தோணாது. அப்படியே படுத்துக்கிட்டு எந்த வேலையும் செய்யாம தின்னுட்டு தின்னுட்டு சுத்தி திரிந்து கொண்டு வாழ்வது இந்த சோம்பேறித்தனத்தினுடைய அடையாளம். இந்த சோம்பேறித்தனம் என்கிற பேய் நம்மிடத்தில் இருக்கிறதா? அப்படிப்பட்ட எண்ணம், அப்படிப்பட்ட செயல்பாடுகள் நம்மிடத்தில் இருக்கிறதா என்பதை சிந்தித்து பார்த்து இந்த பேயை இந்த ஆராதனையின் வழியாக நாம சேர்த்து வச்சுட்டு இருக்கணுமா, விரட்டி அடிக்கணுமா? விரட்டி அடிக்க வேண்டும். இரண்டாவது, ஆணவம் என்கிற பேய். நிறைய குடும்பத்தை இது ஆட்டி படைக்குது. இந்த ஆணவ பேய் நிறைய குடும்பத்தை ஆட்டி படைக்குது. கொஞ்சம் தனக்கு தெரிந்து விட்டால் போதும், கொஞ்சம் பணம் சம்பாதிச்சா போதும், கொஞ்சம் படிச்சிருந்தா போதும், ஒரு நல்ல வேலை இருந்தா போதும், எனக்கு தான் எல்லாம் தெரியும் என்கிற எண்ணம். யாரையும் பேச அனுமதிக்கிறது இல்லை, யாரையும் செயல்பட அனுமதிப்பது கிடையாது. குடும்பத்தில் தன்னை உயர்ந்தவர்களாக தான் சொல்றதை தான் எல்லாரும் கேட்கணும் அப்படின்னு அவங்க பேய் பிடிச்ச மாதிரி அலைவதை நாம் பார்த்திருக்கிறோம். யார் சொல்றதையும் காது கொடுத்தா அவங்க கேட்கவே மாட்டாங்க. தான் சொல்றதை தான் எல்லாரும் செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த ஆணவ பேய் கூட அப்படிதான். கடவுளை விட தன்னை உயர்ந்தவனாக காட்டிக்கொண்டது அந்த ஆணவ பேய். அதனால் தான் ஆண்டவர் விண்ணகத்திலிருந்தே அந்த பேயை துரத்தி அடித்தார், கீழே தள்ளினார். ஒரு குடும்பத்தில் இந்த ஆணவ பேய் இருக்குதுன்னா அது எல்லாரையும் அழிச்சிரும், அது எல்லாரையும் பிரிச்சிரும், அது எல்லார் மேலேயும் தேவையில்லாம கோபப்பட்டு அவர்களை புண்படுத்தும், காயப்படுத்தும். இந்த ஆணவ பேயை நாம் விரட்டி அடிக்க வேண்டும். நம்மிடத்தில் அந்த ஆணவ பேய் குடிகொண்டிருக்கிறது என்றால் அது தங்குவதற்கு நாம் இடம் கொடுக்க கூடாது. அந்த ஆணவ பேயை இந்த ஆராதனையின் வழியாக நாம் விரட்டி அடிக்கணும். சரியா? மூன்றாவது பேய் கோபம் என்கிற பேய். கோபம் வந்துட்டா நாம நாமாவே இருக்க மாட்டோம்.
நமக்கு சில நேரங்கள்ல யாருன்னு கூட நமக்கு தெரியாது. நமக்கு முன்பாக இருக்கிறவர்கள் கணவனா, மனைவியா, பிள்ளைகளா, பெற்றோரா, சொந்தங்களா, உறவுகளா, நண்பனா, பெரியவனா, சிறியவனா, எதுவும் நமக்கு தெரியாது. கண்ணு மண்ணு தெரியாம எதையாவது பேசுவோம், எதையாவது சொல்லுவோம், மனதை காயப்படுத்துவோம், புண்படுத்துவோம், மனதை நோகடிப்போம். இந்த கோபம் என்கிற பேய் தான் இன்னைக்கு பல பேரை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது, ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த பேயை நாம விரட்டி அடிக்கணும். இந்த பேயை விரட்டி அடிக்கிற போதுதான் நம்முடைய மனம் அமைதி பெறும், நம்முடைய மனம் இளைப்பாறுதல் அடையும், நம்முடைய மனதில் நிம்மதி இருக்கும். அன்பிற்குரியவர்களே, எனவே சோம்பேறித்தனம் என்கிற பேயையும், ஆணவம் என்கிற பேயையும், கோபம் என்கிற பேயையும், இந்த மூன்று பேயையும் விரட்டி அடிக்க இந்த ஆராதனையில் நம்மை முழுவதுமாக ஒப்புக் கொடுப்போம். இது ஒருவேளை நம்மை, நம் குடும்பத்தை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது என்றால், இதோ நம்மிடமிருந்து அகலும்படியாக தூய ஆவியானவரை வேண்டி செபிப்போம். தூய ஆவியானவர் நமக்குள் வருகிற போது இந்த சோம்பேறித்தனம் சுறுசுறுப்பாக மாறும், ஆற்றலாக வல்லமையாக மாறும். இந்த ஆணவம் அடக்கி வைக்கப்பட்டு அது தாட்சி உள்ளதாக மாறும். இந்த கோபம் பொறுமையாக மாறிவிடும், சாந்தமாக மாறிவிடும். எனவே இந்த ஆராதனையின் வழியாக அந்த அருளுக்காக, ஆசீருக்காக, தூய ஆவியின் வல்லமைக்காக சிறப்பாக நாம் செபிக்க ஆராதனை ஆராதனை என்கிற துதிப்பாடலை பாடி இறைவனை முழு மனதோடு ஆராதனை செய்வோம். ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை ஆராதனை
ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை ஆராதனை.
காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவுக்கே.
காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவுக்கே.
ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை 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 துதி ஆராதனை ஆராதனை.
ஆண்டவரே, எனக்குள் குடிகொண்டிருக்கிற அந்த சோம்பேறித்தனத்தை அகற்றும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. சோம்பேறித்தனத்தினால் சரியாக வேலைக்கு போகாமல், உழைக்காமல், ஒவ்வொரு நாளும் சோம்பி திரிகின்ற, உடலை வளர்க்கின்ற, நேரத்தை வீணடிக்கின்ற, கடமையை செய்ய தவறுகின்ற இந்த சோம்பேறித்தனம் என்கிற பேயை என்னிடமிருந்து அகற்றியடிரும். தூய ஆவியினுடைய வல்லமையை ஆண்டவரே என்னுள் அனுப்பி அந்த சாத்தானை விரட்டி அடித்து புது உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் நம்பிக்கையும் எனக்கு தரும்படியாக ஆண்டவரே என்னை முழுவதுமாக உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் என்று சொல்லி நாம் ஒவ்வொருவரும் தூய ஆவியினுடைய வல்லமைக்காக, அவரின் ஆற்றலுக்காக இதோ இவ்வேளையில் உருக்கத்தோடு பாடி ஜெபிப்போமாக. தூய ஆவியே உமக்கு ஆராதனை, துணையாளரே உமக்கு ஆராதனை.
தூய ஆவியே உமக்கு ஆராதனை, துணையாளரே உமக்கு ஆராதனை.
வானபிதாவே உமக்கு ஆராதனை, வழிகாட்டியே உமக்கு ஆராதனை.
வானபிதாவே உமக்கு ஆராதனை,
வழிகாட்டியே உமக்கு ஆராதனை. ஆராதனை ஆராதனை, துதி ஆராதனை ஆராதனை, ஆராதனை ஆராதனை, துதி ஆராதனை ஆராதனை. என் அன்பு சகோதரனே சகோதரியே, சிலுவையிலிருந்து வடிந்து வருகிற ரத்தம் உன்னையும் என்னையும் மீட்கிறது. ஆணவத்தால் நாம் இருக்கிற போது, அகங்காரத்தோடு நடந்து கொள்ளுகிற போது, நமக்குள் பெருமை பேசுகின்ற எண்ணம் இருக்கின்ற போது, ஈகோன் தலை தூக்கி ஆடுகிற போது, இதோ அன்பிற்குரியவர்களே, இந்த ஆணவ பேய் நம்மை ஆட்டி பதைக்கிறது, நம் குடும்பத்தை சீரழிக்கிறது, நம் குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் செய்து விடுகிறது. ஆணவ பேயே என்னை விட்டு அகன்று போ, ஆணவ பேயே என்னை விட்டு நீங்கிவிடு, ஆணவ பேயே என்னை விட்டு அகன்று போ என்று சொல்லி நம் மனம் அமைதி பெற, நம் மனம் சாந்தம் பெற, நம்முடைய உள்ளத்திலே தாழ்ச்சியான உள்ளம் வேண்டி, இதோ தூய ஆவியினுடைய வல்லமை வேண்டி உருக்கத்தோடு செபிப்போம். ஜீவ பலியினால் நமக்காக உயிரை தந்த கிறிஸ்துவிடத்தில் நம்மை முழுவதுமாக ஒப்பு கொடுத்து செபிப்போம். ஜீவ பலியே உமக்கு ஆராதனை, ஜீவ தண்ணீரே உமக்கு ஆராதனை.
ஜீவவழியே உமக்கு ஆராதனை, ஜீவ தண்ணீரே உமக்கு ஆராதனை.
மேகஸ்தம்பமே உமக்கு ஆராதனை, மேசியாவே உமக்கு ஆராதனை.
மேகஸ்தம்பமே உமக்கு ஆராதனை,
மேசியாவே உமக்கு ஆராதனை. ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை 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 துதி ஆராதனை ஆராதனை. கோபம் என்கிற பேய் நம்மை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறதா? இந்த கோபத்தினால் தவறான வார்த்தைகளை பயன்படுத்துகிறோமா? கோபத்தினால் கையை ஓங்கி பிறரை அடிக்கிறோமா? கோபத்தினால் பிறர் மனதை காயப்படுத்துகிறோமா, புண்படுத்துகிறோமா, நோகப்படுத்துகிறோமா? கோபத்தினால் யார் மீதாவது நாம் பழிப்புரைக்கின்றவர்களாக இருக்கிறோமா? சிந்தித்து பார்த்து, ஆண்டவரே, இந்த கோபம் என்கிற பேய் என்னை விட்டு அகன்று போகும்படியாக இதோ இவ்வேளையில் நான் முழுமையாக என்னை ஒப்புக் கொடுக்கிறேன், என் குடும்பத்தை ஒப்புக் கொடுக்கிறேன். ஆண்டவரே, என் மனம் அமைதி பெற, என் மனம் பொறுமை காக்க, இதோ இந்த கோபத்தை என்னிடமிருந்து அகற்றி, இந்த பேயை என்னிடமிருந்து விரட்டி அடித்து, ஆண்டவரே என் மனதுக்கு நிம்மதியை, அமைதியை தாரும், பொறுமையை தாரும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் சிறப்பாக நம்மை ஒப்புக் கொடுத்தவர்களாய் செபிப்போம். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நம் மீது ஊற்றெடுக்க, தூய ஆவியின் வல்லமை நம் மீது எழுந்தருளி வர பக்தியோடு வேளையிலே பாடி ஆராதனை செய்து செபிப்போம். அப்பா பிதாவே உமக்கு ஆராதனை, அனுகூலமானவரே ஆராதனை.
அப்பா பிதாவே உமக்கு ஆராதனை, அனுகூலமானவரே ஆராதனை.
கண்மலையே உமக்கு ஆராதனை, காண்பவரே உமக்கு ஆராதனை.
கண்மலையே உமக்கு ஆராதனை, காண்பவரே உமக்கு ஆராதனை.
ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை ஆராதனை.
ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை ஆராதனை.
காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவுக்கே.
காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவுக்கே.
ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை ஆராதனை.
ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை
ஆராதனை.
திருப்பாடல் 70 தியானிப்போம். இறைவா, என்னை விடுவித்தருளும். ஆண்டவரே, எனக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். என் உயிரை பறிக்க தேடுவோர் வெட்கமும் குழப்பமும் அடையட்டும். எனக்கு தீங்கு வருவதில் மகிழ்ச்சி உறுவோர் தலைகுனிந்து பின்னடையட்டும். என்னை பார்த்து ஆஹா என்போர் தாம் அடையும் தோல்வியினால் கலக்கமுறட்டும். உம்மை தேடுவோர் அனைவரும் உம்மில் மகிழ்ந்து களி கூறட்டும். நீர் அருளும் மீட்பில் நாட்டம் கொள்வோர் கடவுள் எத்துணை பெரியவர் என எப்பொழுதும் சொல்லட்டும். நானோ சிறுமையுற்றவன், எளியவன். இறைவா, என்னிடம் விரைந்து வாரும். நீரே என் துணைவர், என் மீட்பர், என் ஆண்டவரே, காலம் தாழ்த்தாதேயும். தாழ்ந்து பணிந்து வணங்கி உள்ளத்தில் சுறுசுறுப்பும் உடலில் சுறுசுறுப்பும் நம்முடைய செயல்களில் பொறுமையும் தாழ்ச்சியும் மன அமைதியும் நிம்மதியும் பெற்று வாழ நற்கருணை ஆண்டவரிடத்தில் முழுவதுமாய் நம்மை ஒப்புக் கொடுப்போம். சரணாகதியாவோம். இயேசுவின் தூய இருதயத்தின் அன்பும் அருளும் ஊற்றெடுக்க நற்கருணை ஆண்டவருடைய நல்லாசிரை பெற மாண்புயர் கீதம் பாடிச் செபிப்போமாக.
மாண்புயரிவ்வருள் சாதனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறைகள் நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக.
பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும். மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாகுமாக. இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென். நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவதே.